எங்க அவரு ராமநானே தம்பி ஓட்டாளி இல்லை.
நான் அங்கே நிக்கிறேன்.
அவர் ஏன் இங்க நிக்கிறார்? மாடு
ஏய் மோகம் வச்சுட்டு ஆறு முன்னாடி.
ஆறு ஏய் அங்கே
சரி சரி. அருண் எங்கடா இருக்கேன்?
நீ அப்படியே வச்சுக்கிறேன் ராசானே, அப்படியே நிக்கட்டு மாடு.
கொஞ்சம் அப்படி போட்டு போய்க்கிறோம்டா, அவசரப்படாம விடுங்கடா.
லைவ் போடல.
இரண்டாவது பரிசு பெற்ற மாட்டிய உரிமையாளர் வேலமலை சீமான் ராஜா. மூன்றாவது பரிசு பெற்ற மாட்டிய உரிமையாளர் நகரம்பட்டி கல்யாண்குடி காளிதுணை பாரதிய பிரபா மோட்டார். நான்காவது பரிசு பெற்ற மாட்டிய உரிமையாளர் சின்னமட்டம் மலர் சூயா பிரவீன்குமார்.
எழுத்து கம்மி.
ஐந்தாவதாக தனியாமலை அப்பூதிபாண்டி.
உங்க வண்டி பந்தயம் வேற இருக்கான் அடுத்து.
நடைபெற இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 21 வண்டி 7 பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
வையா டக்குன்னு வையா பக்கம் வையா போனே.
போட்டு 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 போட்டு. ஒன்றல்ல இரண்டல்ல 21 வண்டிகள். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 21 வண்டிகள், 21 வண்டிகள். முதலாவதாக புரண்டி புதுக்குடி ராஜசேகர் கல்லல் அழகு சோனியா. இரண்டாவதாக நகரம்பட்டி கரியான்குடி காரிதல் ஏபிசி. மூன்றாவது பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 21 வண்டிகள், 21 வண்டிகள். முதலிடத்தை பிடிப்பதற்கு புரண்டி புதுக்குடி ராஜசேகர் கல்லல் அழகு சோனியா. அதான் போட்டா போட்டு பைக் போ பைக் போ. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு நகரம்பட்டி கல்யாண்குடி காளிதுணை. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அழகர் அர்ஜுனன் மேலமாப விலங்கை வெற்றி புகழ் புளியம்மாள் துணை. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 20 டூவீலர் குளிர்ச்சி டூவீலர் குளிர்ச்சி பைக் பைக் எல்லாருமே வா தம்பி, எல்லாருமே வந்துருங்க. முன்னாடி போடா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 21 வண்டிகள், 21 வண்டிகள். முதலாவதாக பாதரக்குடியா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக புரண்டி புதுக்குடி ராஜசேகர் கல்லு அழகு சோனியாவா நகரம் பட்டியா. கடுமையான போராட்டம்.
பச்சை ஓட்ட மாட்டேங்கிறான்ப்பா.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 21 வண்டிகள், 21 வண்டிகள் 7. அண்ணே பைக் வாங்கினே அண்ணே, சொன்னா கேளுங்க அண்ணே. யாருண்ணே அது? அண்ணே சொன்னா கேளுங்க, வாங்க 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 வாங்க, பைக் வாங்க வாங்க வாங்க, போயிருங்க போயிருங்க, பைக் போயிருங்க. வாடா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 21 வண்டிகள், 21 வண்டிகள். தன் சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு வரசோட்டி சாரதியை கவனம், வரசு ஓட்டிக்கிறேன்னா ஏத்தாப்புல வண்டி காவல்துறை வண்டி நிக்குது. ஏத்தாப்புல தானே காவல்துறை வண்டி நிக்குது, காவல்துறை வண்டி நிக்குது.
கை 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 கட்டு கை கட்டுடா கை கட்டுடா. உனக்கு அதுக்கு ஏகப்பட்டது.
முதல் பரிசை பெறுவதற்கு 21 வண்டிகளில் தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் புரண்டி புதுக்குடி ராஜசேகர் கல்லல் அழகு சோனியா. இரண்டாம் இடத்தை பிடிப்பதற்கு நகரம் பட்டிய ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அழகர் அர்ஜுனன் மாவிலவயல் புளியம்மாள் துணை வெற்றி புகார். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா கடுமையான போராட்டம். வரசோட்டிக்கிறா சாரதியில் கவனம் வரசோட்டி. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 21 வண்டிகள், 21 வண்டிகள்.
எப்படி மாடு கேட்காங்க.
முதலிடத்தை பிடிப்பதற்கு இரண்டு புதுக்குடி ராஜசேகர் கல்லல் அழகு சோனியா.
இப்படி ஒரு பூரணி ஓட்டி வர்றாங்க. இப்படி ஒரு பூரணி
இரண்டாவதாக நகரம்பட்டி, மூன்றாவதாக மதுரை மாவட்டம் டி கோவில்பட்டி. நான்காவது பிடிப்பதற்கு மாவூரா நெற்புகப்பட்டி மாம்பட்டியா பாகனேரி பட்டாளமா காக்கோட்டையா பாதர் ஏரியா பூமாச்சிப்பட்டியா பாகனேரி தலப்பாக்கட்டியா ராஜனா. ஒன்றல்ல இரண்டல்ல 21 வண்டிகள் 7 பரிசுகள் அறிவிக்கப்பட்டுள்ளதா.
அது அங்கதான் கட்டி கிடக்கு.
நடைபெற இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 21 வண்டிகள் 7 பரிசுகள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். முதல் பரிசை பெறுவதற்கு கல்லல்
வர கட்டிடுவா. ஆ
அல்லது சோனியா சிவகங்கை மாவட்டம் புரண்டி புதுக்குடி ராஜசேகர். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தினா. பைக் வாங்க, பைக் வாட்டு, பைக் வாட்டு, போச்சா பைக். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக கல்லல் அழகு சோனியா புரண்டி புதுக்குடி ராஜசேகரா மேல மாவிலங்கை வெற்றி புகழ் ஸ்ரீ புளியம்மாள் துணை அழகர் அர்ஜுனனா. கடுமையான போராட்டம்.
மகேந்திரன் 5 5 வண்டி சரியா வரேன்.
பாதர குடியா கடுமையான போராட்டம்.
21 வண்டி தான் சேர்த்துக்கிறேன்.
ஒன்றல்ல இரண்டல்ல
அது யாருக்கு தெரியுதா இல்லை? அந்த வர காலை வளர்த்து காலை பிரபலம் ரொம்ப
விஜி பாகனேரி தலப்பா கட்ட.
அந்த இடத்துக்கால
ஒன்றல்ல இரண்டல்ல 21 வண்டிகள். பாதரக்குடி வளர்மதியா முதலாவதாக பாதரக்குடி வளர்மதி விஜய் தானே, விஜய் தானே, விஜய் தான். முதலிடத்தை பிடிப்பதற்கு பாதரக்குடி வளர்மதியா.
கண்ணு தெரியலையோ.
இரண்டாவதாக மாவிலங்கை சாரதி.
கவனம் கவனம் கவனம். போச்சு பாரா, மூணாவது மாடு போச்சு பாரா, நாலாவது மாடு போச்சு பாரா. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 21 வண்டிகள், 21 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு பாதரக்குடி வளர்மதி ஓட்டி வருகின்ற சாரதி விஜி.
இடம் நல்லா இடம் இருக்கிற இடமா பார்த்து பாடுங்க.
போட்டு போட்டா. டேய் வாங்கடா, பைக் மாட்டுக்கார வாங்கடா, அறிவிட்டு வரலாம். அண்ணா அப்புறம் மரியாதை கொடுத்து வரல, வாங்க மரியாதை சொல்லிக்கிட்டு இருக்கல, அப்புறம் வாயில என்ன வரும் தெரியாது சொல்லிக்கிட்டு இருக்க. அப்புறம் இதுல வந்துகிட்டு அப்புறம் புட்டு பண்ணிக்கிட்டு இருக்கியா? முதல் பரிசை பெறுவதற்கு பாதரக்குடி வளர்மதி, இரண்டாவது பரிசை பெறுவதற்கு வெட்டிவேல் SP Sundaresan நினைவாக நேசமணி புகைப்பட கலைஞரா. அந்த 3 பேர் யாரும் அறிவிட்டாரு. ஏன்டா சத்தம் விடுறியா?
ஆ இல்லப்பா, ஏதோ ஓட்டுறாப்புலையா எம்ஜிஆர் பட்டி.
இரு எல்லாத்தையும் வச்சு வரும்.
ஆஹா, சரி சரி சரி.
இரு எல்லாத்தையும் வச்சு வரும்.
இல்லப்பா, பார்த்துட்டே
மேல வாவிலங்கை வெற்றி புகழா.
ஆ, நாலு பேர் நம்ம பாடல் மாடு, நாலு பேர் நம்ம பாடல் மாடு.
ஆ ஏத்துருங்க.
சோறு போவோம்.
இரு. ஆ போனேன் போனேன் போனேன்.
ஆ, இடத்துக்காரங்க. சரி, நினைச்சியா என்னத்தையா என்னத்தையா பாதை பார்த்து
போச்சு போச்சு. எங்கே போட்டு வரா?
இங்கே அங்கே ஓடுதுல, இங்கே கோயில் ஓடி மாடு.
ஆ எங்கே?
இங்கே ஒருத்த பத்தியா ஓடிச்சு கோயில் குட்டி ஓடி மூணாவது நாளா ஆச்சு.
ஆ போட்டு போட்டு. இது எங்கே அந்த பெரிய டேனிங் அதே இருக்கா?
சரி சரி, மாட்டேன் சரி
அந்த பெரிய டேனிங் தானே இது?
போடு. ஆ, வராது, ரொம்ப மாட்டாது.
படி
கருத்து சரி, போச்சா போச்சா. ராஜா போய், ராஜா போய். ஜக்கனே, அந்த மாடை எடுத்துங்க. ராஜா மாடை.
வேறு தான் போகும்.
இந்த வருடா.
அது
அது பிரேம.
போவா? ஆ போங்க, அப்படி போவாளே.
அந்த மாதிரி சார். ஓடுறா ஓடுறா ஓடுறா. சரி, சேர்த்துக்கிட்டே வா. என்ன அப்படியே சேர்த்து வச்சுட்டே வா. வாய்ப்பு இல்லை.
முதல் பரிசு பெறுவதற்கு முதல் பரிசு மாப்பிள்ள நல்லா போ, சீக்கிரம் போ. போ அந்த வளைவுல உள்ள ஒரு திரும்பிக்க. இல்லைன்னா போய் போடா போடா, நீ போடா போடா போடா, கொடியை சுத்துறா, போடா போடா போடா.
பிரேம அண்ணா உங்களுக்கு ரைட்டு மாறுங்க.
வண்டி பைக்கு நிறைய நிக்கிறோம், போடா போடா, நீ போய் சுத்துறோம்.
என்ன அதுல கோவில்பட்டி ஓட்டின மாட்டேன் மறக்கால அதோட ஓட்டினா அப்படி இல்லை.
18 கடை
அது கரெக்டா அந்த இடத்துல போய் கரெக்டா பார்த்து நான் சொல்லிட்டு நினைச்சிட்டேன்.
கொடியை பிடிச்சி சுத்துறா.
அது யார் ஓட்டுனது? அசோகன். ஏதோ கவுருக மாட்டிக்கிறீங்க மூக்கோடு.
ராம
சூப்பரா வருதுண்ணே. மறக்கால அதுதான் கொஞ்சம் பத்தாம வருது.
மாப்பிள்ள நல்லா தூக்கி காட்டுங்க, தூக்கி காட்டுங்க. ஏ தூக்கி காட்டு, மாடு வெறிச்சான். ஆமா
முதலாவதாக பாகரக்குடி.
ஆளை கொண்டு விடாண்டாவன். ஏய் மரக்கால வெளியே விட்டுருக்கா.
இரண்டாவதாக நேசமணி
அந்த ஆமா நாலாவதுடா. ஆறுலையா? ஆறாயிடுச்சா? நல்லா இங்கிட்டு தள்ளி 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 இப்படி வாங்க. ஒரு ஆள் கொடி விட்டுருக்கு. சும்மா போட்டு நல்லா போட்டுருச்சா.
போச்சு, எல்லாம் மாடம் போயிடுச்சு.
போச்சுடா, யாரோ விழுந்துட்டாரா?
வாணே வாணே ஓத்து நானே.
வா போச்சுடா போச்சுடா, எல்லாரையும் இழப்பிச்சுடா, இழப்பிச்சுடா. ஓ போச்சுடா போச்சு. போடு வாத்தா விருந்துடா, போடு உக்காளி.
போச்சு, ஆறாது.
விழுகுறான் பாருங்க, போடுற
நமக்கு
போதும்டா போதும்டா போதும்டா, அதுக்கு மேல ஓட முடியாதா? அதுக்கு மேல உனக்கு சாப்பாடு பத்தாரா?
எவ்வளோ ஆர்வமா இருக்காரு பத்தில மாட்டு மேல.
ஏய் பின்னாடி மாடு வரே. கம்பெனி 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 டக்குனு கம்பெனி அப்படியே.
ஐயோ கொஞ்சம் மாடு உள்ள இறங்கிச்சுனே.
ஆ எந்த மாடு?
அந்த இறங்கி சொல்லுங்க.
மாடா?
இல்லை வந்திருக்கேன். ஒரு பைக்கு பல்சர் அரை கொண்டாங்க படிக்கா.
ஆமா தாய், பைக்காரங்க பண்றாங்க. ஏய் பூரா மாடு பூரா உழையுது, மாடு பூரா அலைஞ்சு அலைஞ்சே போகுது.
மெதுவா மெதுவா போ, மெதுவா மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா காமிச்சு போயிடும்.
பாதரக்குடி வளர்மதி இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கைவாசல் மணித்தேவன் நினைவாக சோனியா போகா பலவகையில் அறிவுறுத்தவர்.
ஐயா வந்துட்டாரியா?
ஆ போங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 21 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசு.
என்ன கொடி வாங்காமடா. வண்டி ஒரு அளந்து
அளந்துட்டே போகுது. என்ன
ஒன்றல்ல இரண்டு கேசமணி அந்த மூணாவது மாடு ஓட்டாளி பேர் கட்டுவா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 21 வண்டிகள் 21 வண்டிகள். கடுமையான போராட்டம். பாதரக்குடி பாதரக்குடி வளர்மதி இரண்டாவதாக ஸ்ரீவாசல் மணித்தேவன் கவிஞா மோகன்
வெப்பங்கள் வருது.
ம்
வா
ம்
மூன்றாவதாக புதுநகப்பட்டி காளி முத்தம்மாள் துணை எம்.கே.
இல்ல ஓட்டியா ஐயா
மாற.
தேனி மாவட்டம் ஒத்தப்பட்டி நாகத்தேடி கறிக்கடை மூன்றாவதாக. நான்காவது பிடிப்பதற்கு ராஜா பாண்டி ஐயன் கோட்டை ஐந்தாவதாக வெற்றிமீர் எஸ்.சி. சுந்தரேசன் நினைவாக நேசமணி புகைப்பட கலைஞர். ஆறாவதாக பாகனேரி ராமநாதன் சந்தானம் காத்தாய் நினைவாக நல்லூர்கரா.
ஓட்டுறேன்.
ம்
முதல் பரிசை பெறுவதற்கு பாதரக்குடி பாதரக்குடி முதல் பரிசை பெறுவதற்கு பாதரக்குடி வளர்மதி, இரண்டாவதாக நெய்வாசல் மணித்தேவர் நினைவாக பிரகன்யா மோகன் அறிவுத்தேவர் வளையவயல், மூன்றாவதாக புலிமலைப்பட்டி காளிமுத்தாள் துணை முத்தம்மாள் துணை MA brothers Othampatti. Two wheeler யார் கூட? அந்த டூ வீலர் யாரு? அஞ்சாம் மணி டூ வீலர் யாரு? பாட சொல்லு. கமிட்டினா முன்னாடி வர சொல்லு. வேன் போட்டு, வேன் போட்டு, வேன் போட்டு.
முதல்ல முதல்ல காமிச்சிருவோம்.
முதல் பரிசை பெறுவதற்கு
முதல் மாடு காட்டவே இல்லையா?
காய்க்கவே இல்லை.
பாதரக்குடியை சேர்ந்த வளர்மதி, இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு நெய்வாசல் மணித்தேவர் நினைவாக பிரகன்யா மோகர் வளையவயல் அறிவுத்தேவர், மூன்றாவதாக புலிமலைப்பட்டி காளி முத்தம்மாள் துணை ஒத்தப்பட்டி நாகஜோதி கறிக்கடை, நான்காவதாக ஐயங்கோட்டை
ஆ சும்மா அப்படியே அப்படியே போங்க, அப்படியே போங்க.
சின்ன மாயித்தேவர், ஐயங்கோட்டை சின்ன மாயித்தேவர் ஆர். ஐந்தாவதாக வெட்டிவேல் SP Sundaresan Nesamani புகைப்பட கலைஞர், ஆறாவதாக பாகனேரி ராமநாதன் பட்டாணம் காத்தாய் நினைவாக அகிலேஸ்வரா. முதல் பரிசை பெறுவதற்கு மாடு முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாதரக்குடி வளர்மதி. வளர்மதி.
அண்ணா விட்டுருங்க, ரெண்டே விட்டுருங்க.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு
கொஞ்ச நேரம் போட்டேன். பின்னாடி 3 4 5 கடுமையாக வந்துட்டு இருக்கு.
நெய்வாசல் மணித்தேவர் நினைவாக பிரகன்யா மோகன் வளையவயல் அறிவுத்தேவர்.
பிடிச்சிரும் பழக்க, அதையும் பிடிச்சிரும் பழக்கண்ணே.
மூன்றாவது பிடிப்பதற்கு புலிமலைப்பட்டி காளிமுத்தம்மாள் துணை தேனி மாவட்டம் ஒத்தப்பட்டி நாகஜோதி கறிக்கடையா வெற்றிவேல் எஸ்பி சுந்தரேசன் நினைவாக நேசமணி புகைப்பட கலைஞரா
ஆ போங்க போங்க அப்படியே. மொத்தம் எத்தனை 6 பீஸா?
7 பரிசுங்க.
7ஆ? இப்போ 2 3 5 வந்துட்டு இருக்கா?
ஐயங்கோட்டை மாயித்தேவனா. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 21 வண்டிகள், 21 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு பாதரக்குடி வளர்மதியா போட்டா. முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக வெற்றிவேல் எஸ்பி சுந்தரேசன் நினைவாக நேசமணி புகைப்பட கலைஞர், நான்காவதாக ஐயங்கோட்டை மாயித்தேவர் சின்ன மாயித்தேவர், சின்ன மாயித்தேவர். விரசு ஓட்டிக்கிறன 3 4 5 விரசு ஓட்டிக்கிறன. இங்கிட்ட இருந்து அங்கிட்டு போனேன், அங்கிட்டு இருந்து இங்கிட்டு போனன்ற வேலையெல்லாம் இருக்கக்கூடாது. ஏண்டா என்னாச்சு?
பஞ்சாயத்து வருதுண்டா, மாடு ஓட்டிக்கிறா வைடா, மாடு கழுவி வைடா. பஞ்சாயத்து வருதுடா.
முதல் பரிசு பெறுவதற்கு பாதரக்குடி
என்ன ஏமா ரத்தமா இருக்கு?
ஆ
வளர்மதியா, இரண்டாவதாக நெய்வாசல் மணித்தேவர் நினைவாக பிரகன்யா மோகன்.
ரத்தம் ரத்தமா இருக்கு.
முதல் பரிசு பெறுவதற்கு பாதரக்குடி வளர்மதி. வளர்மதியா
முன்னாடி எடுத்துருமா என்ன?
ஆ ஆமாண்ணே, அந்த ரெண்டே காமிச்சு வந்துடுவோம். இதை நிப்பாட்டிட்டு இதை விட்டுருங்க.
ஆ
3 3 3 5 பேருக்கா? அந்த முன்னாடி 2 2 7வது மணி காமிச்சு வந்துடுவோம்.
முதல் பரிசை பெறுவதற்கு பாதரக்குடி வளர்மதி.
ஐயா போயிட்டா நாலாவது.
வளர்மதி இரண்டாம் இடத்தை பிடிப்பதற்கு
அஞ்சாவது மாடு கடைசி அஞ்சாவது.
சச்சுக்காடை போடா போடு சச்சுக்காடை.
பழைய வயல் அறிவு தேவா.
7. ஆ
மூன்றாவதாக
அண்ணே ஓரம் கட்டிக்கிறேனே. இந்த 7 பரிசு இருக்குண்ணே, ஓரம் கட்டினேன்.
நான்காவதாக ஐயங்கோட்டை கிருஷ்ணமாரி தேவா.
கொஞ்சம் லைட்டாக உள்ள மாறுங்க. அப்படியே வாங்க. தமிழண்ணா வர்ற தமிழண்ணே.
ம் இது ராமு
ஆ ராமண்ணே ராமண்ணே.
ராமு போய் வர்றானே. திருஞானா திருஞானா நாங்கள் வர்ற மாதிரி 220ங்க. திருஞானம் 7வது பரிசு இருக்கு திருஞானா.
6 7க்கு தான்ப்பா கடுமையான போராட்டம். காமிச்சாலும் சரன்னு கிளம்பிடுவோம்.
ம் திட்டுவான் அவன் கூட்டாவன போடா அப்படிமேனே. ராமு
6 7 6.
இப்போ ராஜ் பார்த்துட்டு வா கம்பல
ஆ போங்கண்ணே.
வா.
ஆ போயிருங்க. மொதல் மாடு போயிருங்க.
மாடு ஏடா இங்கே எங்கிட்ட காட்டுறேன். இங்கே ஒன்று மாடு இல்லையே. வர பார்த்துக்கிட்டு இருக்க மாடு 5வது மாடு.
இது 5
திருஞானம் 6வது ஆக்கிட்டேன்.
வளர்மதி வளர்மதி.
திருஞானம் 6வது.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு பிரகன்யா மோகன் பழைய வயலை சேர்ந்த அறிவு தேவன்.
7 பரிசு போட்டு போட்டு நீங்க போங்க. 7 பரிசுல
மூன்று கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக ஐயங்கோட்டை கிருஷ்ணமாரி தேவா.
4
4 3.
இது 3.
பிடிப்பதற்கு வெட்டவை சுந்தரேச நினைவாக
பத்துக்கால வந்தாளா விட்றா விட்றாங்கிறா படத்துக்கால.
ஐந்தாவதாக
பிரைஸ் கொடி வந்துடாமண்ணே.
ம்
போங்க போங்க போயிருங்க. போங்க. ஒன்று ஒன்றாவே வருது.
பெறுவதற்கு பாதரக்குடி பாதரக்குடி வளர்மதி அவருடைய மாடு முதல் மாடு. 7 பரிசுகள், 7 பரிசுகள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். முதல் பரிசு பெறுவதற்கு பாதரக்குடி வளர்மதி.
2 2 அப்புறம் 1.
முதலாவதாக பாதரக்குடி பாதரக்குடி வளர்மதி அவருடைய மாடு முதல் மாடு. முதலாவதாக சிவகங்கை பாதரக்குடி வளர்மதி.
முதல் 2 மாடு ஒரு அரை கிலோமீட்டருக்கு தனியாக வந்துட்டு இருக்காங்க.
பாதரக்குடியை சேர்ந்த வளர்மதி அவருடைய மாடு முதல் மாடு.
கவனம்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நெய்வாசல் பெரிய சாமி நெய்வாசல் பிரகன்யா மோகன் வளைய வயல் அறிவு தேவ. முதல் மாடு பாதரக்குடி பாதரக்குடி வளர்மதி. பாதரக்குடி வளர்மதி முதலாவதாக. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு பாதரக்குடி வளர்மதி.
முதல் பரிசை பெறுவதற்கு பாதரக்குடி வளர்மதி.
என்ன என்ன
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு நெய்வாசல் பிரகன்யா மோகன். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு பாதரக்குடியை சேர்ந்த வளர்மதி அவருடைய மாடு முதல் மாடு விஜய்.
ஓட்டவே இல்ல.
இரண்டாவதாக நெய்வாசல் பிரகன்யா மோகன் வரசோட்டுகிறீங்க. மூன்றாவதாக ஐயங்கோட்டை மாய் சின்னமாயி தேவர். நான்காவதாக நேசமணி புகைப்பட கலைஞர். அப்ப எளிய தன்னும் ஓரமாட்டு மாப்பிள. முதல் பரிசை பெறுவதற்கு பாதரக்குடி வளர்மதி. முதலாவதாக பாதரக்குடி பாதரக்குடி முதலில் கொடி எடுத்து முதலாவதாக பாதரக்குடி வளர்மதி வளர்மதி. எளிய தாண்டி ஓரமா பண்றது ஓரமா. முதலாவதாக பாதரக்குடி பாதரக்குடி வளர்மதி. பாதரக்குடி வளர்மதி அவருடைய மாடு முதல் மாடு.
எனக்கு
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக பாதரக்குடி. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு இரண்டாவதாக வளையவேல் அறிவித்த விலசோட்டிக்கிற நல்ல விலசோட்டிக்கிறீங்க. போச்சுடா போச்சுடா போச்சுடா. ஆகா. மூன்றாவதாக வெட்டிவேல் SP Sundaresan நினைவாக நேசமணி புகைப்பட கலைஞர். மாட்டேங்களா மாட்டேங்களா. நான்காவதாக சின்னமாயி தேவர். ஐந்தாவதாக புலிமலைப்பட்டி. எழுதிக்கணே எழுதிக்கணே எழுதிக்கணே. புலிமலைப்பட்டி அஞ்சாவது. தங்கண்ணே எழுதிக்க.
நேசமணி படாரு வேகமா படாரு.
ஆறாவது எத்தனாவது? ஆறு இப்ப வர்றது ஆறு. அக்காளி. பிரியாணா பிரியாணா.
சின்ன திருஞானம் பெரிய விஞ்ஞானம் விரசோட்டுங்க. சின்ன திருஞானம் விரசோட்டிக்கிறேன் நண்பன் விரசோட்டிக்கிறேன்னா. சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் பாகனேரி பட்டாணம் எழுதிக்கிறப்பா. 5 2 7. அப்படியே பிடிச்சி நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க.